ரமேஷ் காக்கின் விஷன் நீலகிரி முயற்சிகள் மற்றும் ஊக்கமளிக்கும் கதைகளுக்கு வரவேற்கிறோம். நீங்கள் எப்போது இறக்கப் போகிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்வது எப்படி இருக்கும் என்று எப்போதாவது யோசித்தீர்களா? அந்த அறிவு உங்கள் செயல்கள், உங்கள் உறவுகள், வாழ்க்கையை பற்றிய உங்கள் பார்வையை எப்படி வடிவமைக்கும்? இன்று இந்த ஆத்திரமூட்டும் கருத்தை ஆராயும் ஒரு ஆழமான உவமையை ஆராய்வோம். ஒரு அமைதியான காட்டின் மையத்தில் அமைந்துள்ள ஒரு பழங்கால மடத்தில் ஒரு புத்திசாலி முதிய துறவியும் அவரது தீவிர சீடரும் வசித்து வந்தனர். சீடர் அவரது அயராத ஆன்மீக பயிற்சிகள் இருந்தபோதிலும் அவரது கோபத்துடன் போராடினார் மற்றும் அடிக்கடி அமைதியற்றவராக இருந்தார். அவனது எஜமானரிடமிருந்து வெளிப்படும் நிரந்தர அமைதியை அவனால் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. அது உலகின் குழப்பத்தால் தீண்டப்படாமல் இருப்பது போல் தோன்றியது. ஒரு நாள் ஆர்வத்தாலும் விரக்தியாலும் உந்தப்பட்டு முனிவரை அணுகி, மாஸ்டர், எப்பொழுதும் அமைதியாக இருப்பது எப்படி என்று கேட்டார். வழக்கத்திற்கு மாறான ஞானத்திற்கு பெயர் பெற்ற துறவி தனது சீடரை பார்த்து, நீங்கள் ஏழு நாட்களில் இறந்துவிடுவீர்கள் என்று கூறினார். எதிர்பாராத இந்த வெளிப்பாட்டால் அதிர்ச்சியடைந்த சீடன் ஆழ்ந்த மௌனத்தில் ஆழ்ந்தான். வரவிருக்கும் மரணத்தின் எண்ணம் அவரது இதயத்தில் ஒரு நிழலை போட்டது. ஆனால் அது ஒரு ஆழமான மாற்றத்தையும் கொண்டு வந்தது. அவர் தனது நாட்களை அன்பிலும் கருணையிலும் கழிக்கத் தொடங்கினார். தான் தவறு செய்தவர்களிடம் மன்னிப்பு கோரினார். தனக்கு தவறு செய்தவர்களை மன்னித்தார். அவரது கோபம் தணிந்தது, புதிய பொறுமை மற்றும் புரிதலால் மாற்றப்பட்டது. ஏழாவது நாள் விடிந்ததும் அவர் நிம்மதியாக இருப்பதைக் கண்டார். தவிர்க்க முடியாததை தழுவ தயாராக இருந்தார். ஆனால் அந்த நாள் அசம்பாவிதம் இல்லாமல் கடந்துவிட்டது. குழப்பமும் நிம்மதியும் அடைந்த சீடன் தன் குருவிடம் சென்று, நான் ஏன் இன்னும் உயிருடன் இருக்கிறேன்? துறவி மென்மையான புன்னகையுடன் பதிலளித்தார், மரண பயம் உங்களை கனிவாகவும் மென்மையாகவும் மேலும் அன்பாகவும் ஆக்கியது. மரணம் உங்கள் வீட்டு வாசலில் இருந்ததால் அல்ல, மாறாக நீங்கள் அன்புடனும் கருணையுடனும் வாழ தேர்ந்தெடுத்ததால் நீங்கள் விரும்பிய அமைதியை கண்டுபிடித்தீர்கள். அமைதியாக இருப்பதற்கான எனது ரகசியம் இதுதான். கதை இங்கே முடிகிறது, ஆனால் அதன் செய்தி ஆழமாக எதிரொலிக்கிறது. நம் விருப்பங்களின் மூலம் நம் வாழ்க்கையை மாற்றும் சக்தி நம் அனைவருக்கும் உள்ளது என்பதை நினைவூட்டுகிறது. ஒவ்வொரு நாளையும் நமது கடைசி நாளாக வாழ தூண்டுகிறது. தவிர்க்க முடியாத பயத்தால் அல்ல, ஆனால் இருத்தலின் அழகில் மகிழ்ச்சியடையவும், தாராளமாக நேசிக்கவும், சுதந்திரமாக மன்னிக்கவும், உள் அமைதியின் உணர்வை வளர்த்து கொள்ளவும். எனவே நீங்கள் எழுந்திருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு பரிசு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இரக்கம், அன்பு மற்றும் அமைதியான இதயத்துடன் அதை ஏற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக, நிறைவான வாழ்க்கையின் ரகசியம் அது அல்லவா?